ஹாய் மக்களே, இனிய மாலை வணக்கம் அனைவருக்கும். நான் உங்கள் பிரேமா pattu channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். ஸோ இன்றைக்கி வந்து எதை பற்றியான வீடியோ அப்படின்னா, நிறைய பேர் நான் லைவ்ல வரும்போது என்ன இவ்வளோ மேக்கப்பா, மேக்கப் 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 அப்படின்றீங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி அந்த மேக்கப் பற்றி தான் ஒரு வீடியோ. ஸோ இன்றைக்கி ஆடி 28. ஸோ நான் இன்றைக்கி வந்து கோயிலுக்கு போக போகிறேன். ஸோ வந்து சாரீ எடுத்திருக்கேன். ஸோ நல்லா ஒரு டார்க் பிங்க் கலர் சாரீ, ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷனில் நல்லா ஒரு ப்ளவுஸு. ஸோ இதை நான் வந்து இந்த சாரீ தான் வேர் பண்ண போகிறேன். நான் என்ன மேக்கப் பண்ண போகிறேன் அப்படின்றத நீங்கள் வந்து உங்களுக்கு நான் வீடியோவாக கன்வெர்ட் பண்ண போகிறேன். ஸோ என்கிட்ட எந்த திங்ஸுமே இல்லை மேக்கப்புக்கெலாம் பெருசாக. ஸோ நீங்கள் இதெல்லாம் நம்பணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த வீடியோவை எடுக்கிறேன். மறக்காமல் நம்மளோட மேக்கப் வீடியோவை நீங்களும் சேர்ந்து பாருங்கள். ஓகேவா? நான் சாரீ வேர் பண்ணிவிட்டு இதோ வந்துடுறேன். ஓகே, ரெடி ஆயாச்சு. சாரீ வேர் பண்ணிட்டு வந்துட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கலர், எனக்கு வந்து பிங்க்கும் பிடிக்கும், இந்த டார்க் மயில் கலர்னு சொல்லுவாங்கள்ல, இந்த காம்பினேஷன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் இந்த சாரீ வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட் சாரீ. நான் அது கட்டியிருக்கதே தெரியாது. இது வந்து எப்படி சொன்னால் பட்டு சாரீ, அது வந்து காட்டன் சாரீ, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நான் வந்து பர்ஃபெக்டாக வேர் பண்ணியாச்சு. சரிங்களா? சரி, மேக்கப் போயிடுவோமா? என்ன பாருங்கள், நிஜமாக முகத்தில் நான் எதுவுமே போடல. சரிங்களா? நான் ஸ்கூல் போகிறப்ப பாண்ட்ஸ் போட்டு போனேன். திரும்ப வந்து ஃபுல்லாக வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். நல்லா சோப் போட்டு வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு வந்து இப்போ தலை சீவிக்கலாம். சரிங்களா?
பவுடர் அடிக்கலாமா?
வரேன் இருமா, ஒரே நிமிஷம் இரு, நான் பண்ணிட்டு கூப்பிடுறேம்மா. இருமா, இந்த இல்லை நான் அங்கே எடுத்துக்கோ, சீப்பு எடுத்துக்கிறேன். இந்த ஒரு கிளிப் எடுத்துக்க போகிறேன். சரி, ஆல்ரெடி தலையில் ஒரு கிளிப்பு நான் போட்டிருக்கிறேன். ஸோ இந்த ரெண்டு கிளிப்பும் தான் எடுத்துக்க போகிறேன். இது வந்து சாரீக்கு மேட்சாக இருக்குது இந்த கிளிப் வந்து. ஹேர் ஸ்டைல் பண்ணிடுவோமா? பெருசாக ஒன்றும் கேமரா குவாலிட்டி இருக்காது. பட் எனக்கு என்னோட கேமராவில் இருக்க அளவுக்கு நான் எடுத்திருக்கிறேன். சரிங்களா? பாருங்கள், இது எத்தனை நிமிஷத்து வீடியோவாக இருந்தாலும் நீங்கள் பார்க்குறீங்க. மேக்கப் மேக்கப் மேக். அதே மாதிரி எனக்கு ஹேர் ஸ்டைலும் ஒன்றும் பெருசாக தெரியாதுப்பா. அதையும் நான் எப்பயும் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச ஒரே ஹேர் ஸ்டைல் இப்போக்கி இதுதான். அதுவும் இந்த ஹேர் ஸ்டைல் வந்து நான் ஏன் பண்ணுறேன்னா, எனக்கு முன்னாடி குட்டி குட்டி முடி, குட்டி குட்டி ஹேர் நிறையா இருக்கும் சின்ன வயசுலேருந்தே. அது வளரல, அப்படியே இருக்குது. ஸோ அதனால் வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி கொஞ்சமாக, சரிங்களா, இந்த மாதிரி கொஞ்சமாக முன்னாடி முடி எடுத்துக்குவேன். எடுத்துகிட்டு நான் புசி கிளிப் தான் ஃபஸ்ட்டு குத்திக்கிட்டு இருந்தேன். புசி கிளிப் என்னென்னா முடி ரொம்ப கட்டாயிருச்சு. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு குட்டி கிளிப்பு இந்த மாதிரி ஒன்று வாங்கிட்டேன். வாங்கி இதை வந்து இந்த இடத்துல வந்து நல்லா டைட்டாக இந்த மாதிரி போட்டுருவேன். ஓகேங்களா? அப்புறமா என்ன பண்ணுவேன்னா, லைட்டாக சீவி விட்டுட்டு நார்மலாக 3 கால் எடுத்து ஜடை பின்னிக்க வேண்டியதுதான். இன்னொரு விஷயம் என்னென்னா, சேலை கட்டினாவே பெண்கள் வந்து அவ்வளோ அழகாக இருப்பாங்க. நார்மலாக இருக்கிறவங்க கூட சாரீ கட்டி ஒரே ஒரு குட்டியாக ஒரு ஜுவல் போட்டாவே பார்க்க அவ்வளோ க்யூட்டாக இருப்பாங்க. சரிங்களா? நான் கட்டுற சாரீ எல்லாமே மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா என் ஃபேஸ்க்கு எடுப்பாக இருக்கிற மாதிரி சாரீ தான் நான் கட்டுவேன். நான் கொஞ்சம் மாநிறம் தான், ரொம்பவும் கருப்பு இல்லை, ரொம்பவும் நான் வெள்ளை கிடையாது, மாநிறம். ஸோ அதனால எனக்கு என் ஃபேஸ்க்கு எடுப்பாக இருக்கிற மாதிரி தான் நான் எப்பவுமே கட்டுவேன். ஃபைனலாக இதான் என்னோடய ஜடை. ஓகேங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா, ஒரு ஜுவல், இது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஜுவல்ஸ் வந்து லக்ஷ்மி வந்து நடுவில் வந்து லக்ஷ்மி பதிச்சிருக்காங்க. சுற்றிலும் வந்து ரூபிக் அந்த கல் வந்து வச்சுருக்காங்க. குட்டி குட்டி stone work, green with pink காம்பினேஷனில் தான் இதுவுமே சூப்பராக இருக்கும். ஸோ இதை போட்டுக்கலாம். ஏன் அப்படின்னா ஜடை பூ வச்சேன்னா அப்புறம் இது பண்ண முடியாதுக்காக தான்.
நான் தண்ணி எடுத்து போயிருக்கலாம். இல்லைன்னா தண்ணி தண்ணி கேட்பேன். தண்ணி எடுத்துட்டு போய்க்கலாம்.
இந்த கோயிலுக்கு தானேடா, அதுக்கு எதுக்குடா தண்ணி எல்லாம், பயப்படாதடா.
கேட்டேன்னா என்ன திட்டக்கூடாது.
அங்கேயே கோயிலே இருக்குல்ல தண்ணி.
ஆமாம்,
ஓகேங்களா? ஜுவல்ஸ் போட்டேன், இது போட்டாச்சு. ஸோ கம்மல் தான் மாற்றலான்னு நினச்சேன். சரி இது கழட்ட வேண்டான்னு விட்டுட்டேன். கம்மல் ஆக்சுவலாக எடுத்து வச்சுருக்கேன் நான். இது இந்த ஜிமிக்கி ரொம்ப சூப்பராக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஜிமிக்கி. சரி இதுதான் போடலான்னு நினச்சேன். சரி வேண்டாக்கா, இதுவே ஓகே, அதனால் விட்டாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா பூ வைக்க போகிறேன். சரிங்களா? சாரீ கட்டியாச்சு. ஸோ வந்து சாரீ கட்டினா நம்ம சும்மாவே நம்ம டெய்லி பூ வைக்கிறோம். சத்தமாக பேசுடா.
எனக்கும் மேக்கப் பண்ணுறியா?
பண்ணுறேன்டா, உனக்கு இல்லாமையா? ஸோ இது கூடவே வந்து
அதான் குட்டி ஒரு பூ வச்சிருக்கேன்னு பார்த்தேன்.
பூ வச்சாச்சு. இந்த பூ வந்து கொஞ்சம் பின்னூசியில் வச்சதுனால ஒரு லைட்டாக ஒரு பின்னூசி. ஓகேங்களா? ஜடை பின்னியாச்சு, பூ வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண போகிறோம், மேக்கப். மேக்கப் முக்கியமாக பார்த்துக்கோங்க, மேக்கப். சரிங்களா?
பான்
பான்ஸ் இது வந்து உங்களுக்கு எப்படி நான் கிளியராக தெரியுமான்னு தெரியல, நான் இங்கே காட்டுறேன். சரிங்களா?
ஸோ வந்து பாண்ட்ஸ் ஒயிட் பியூட்டி. சாரி, நேம் இங்கே இருக்குது, நல்லா செக் பண்ணிக்கோங்க. தலைகீழாக இருக்குது, ஆனால் தெரியும் உங்களுக்கு பார்த்தோன்னே இது பாண்ட்ஸ் தான்ட்டு. ஃபஸ்ட்டு 10 ரூபா பாக்கெட் தான் வாங்கி யூஸ் பண்ணேன். இது சீக்கிரமாக காலியாகுதுன்னு சொல்லி அப்புறம் இது வாங்கியிருக்கிறேன். ஓகேங்களா? நான் இப்படியே இங்கிட்டு மேக்கப் பண்ணுறேன். ஏன்னா இப்போ நீங்கள் நம்ப மாட்டீங்க எல்லோரும். அதனால் வந்து நான் வேணால் கண்ணாடி, இந்த கண்ணாடி எடுத்து திருப்பிக்கிறேன். ஓகேவா? உங்களுக்கும் தெரியும், நானும் ஃபேஸ் பார்த்த மாதிரி இருக்கும். இந்த ப்ராப்பராக மேக்கப் பண்ணுறது அதெல்லாம் நமக்குலாம் தெரியாது. நமக்கு தேவை மூஞ்சிக்கு ஏதோ கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கணும். அது முன்னாடிலாம் நான் எந்த க்ரீமுமே யூஸ் பண்ணவே இல்லை. ஏன்னா எனக்கு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வந்து கொரோனா டைமில் மாஸ்க் போட்டு ஃபுல்லாக இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு ஃபேஸ் ஃபுல்லாக. அதனால் நான் எந்த க்ரீமுமே யூஸ் பண்ணாமல் இருந்தேன். எங்கள் பாப்பாவோட பேபி க்ரீம் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணேன். சரிங்களா? இப்போ தான் கொஞ்சம் ஏதோ பான்ஸாவது போடுறேன். பான்ஸ் போட்டாச்சா முகத்துக்கு. அடுத்து வந்து இந்த பவுட்ரு, ஃபவுண்டேஷன் பவுடரில் நம்ம நார்மல் பவுட்ரு தான்.
அம்மா, எனக்கு இந்த பவுடர் அடிக்கணும்னு ஆசையாக இருக்கு.
அடிச்சுக்கோங்க, ரெண்டு பேருமே அடிச்சுக்கோங்க பவுட்ரு.
அம்மா, அடிச்சுக்கிட்டா.
இரு, அம்மா அடிச்சு கொடுக்குறேன் இரு.
அவ்வளோதான், பவுட்ரு அடிச்சிட்டேன். ஓகேவா? பவுட்ரு அடிச்சிட்டேன்னா நெக்ஸ்ட் வந்து என்னென்னா, ஐயோ பொட்டு. நான் வந்து ஸ்டிக்கர் பொட்டுலாம் வைக்கிறது இல்லை. இந்த குட்டி சாந்து போட்டு அந்த கலர் கலர் பொட்டு இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதில் இது ஒரு இது உடஞ்சி போச்சு. ஸோ அதுதான் இதில் வந்து அந்த மெரூன் கலர் போட்டு சாந்து போட்டு வைக்கிது. ஆனால் ரொம்ப நல்லது. ஸ்டிக்கர் போட்டோட சாந்து போட்டு வச்சோம் அப்படின்னா, நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், பட் அது உண்மையாக என்னன்னு தெரியாது. அதாவது கணவனோட ஆயில் வந்து நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், அவங்களுக்கு ஆயில் வந்து நீடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் அது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியாது. நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் சாந்து போட்டு வைக்கிறது, அதுக்கு இது அர்த்தன்றது. சரிங்களா? இதில் வந்து குட்டியாக ஒரு பொட்டு வைக்கிறேன். எப்பவுமே ரொம்ப குட்டியாக வைப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் பெருசாக வச்சுக்கிட்டேன், ஏன்னா சாரி கட்டியிருக்கிறதுனால. சுடிதார்னால் ரொம்ப குட்டியாக வைப்பேன் இதை விட. அப்புறம் இது என்னடா அது,
கண்மை.
கண்மை காஜல், அது என்னமோ தெரில, ஐலைனராக தெரியல. எனக்கு வந்து இங்கே குட்டியாக ஒரு மச்சம் இருக்குது இந்த இடத்துல. சரிங்களா? அது டார்க்காக தெரியாது. ஸோ அதை டார்க்காக தெரியணுன்றதுக்காக அந்த இடத்துல ஒரு குட்டி டாட்.
வச்சிட்டேன். கரெக்டாக நான் வச்சுருக்க இடத்துல தான் அந்த மச்சம் இருக்குது. ஸோ அங்கனே நான் வச்சாச்சு. ஓகேங்களா? முடிஞ்சு. அடுத்து வந்து என்ன, இந்த பேபி லிப்லாம் சரிங்களா? லிப்ஸ்டிக் கிடையாது, லிப்லாம். டார்க்காலாம் தெரியாது போட்டிருக்கதே. என் உதடு நல்லா பிளாக்காக இருக்கும். ஸோ அதுக்காக வந்து இந்த லிப்லாம் யூஸ் பண்ணுறேன். இது ஒன்று தான் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணுறேன். இது வந்து என்ன பண்ணுவேன்னா, கொஞ்சமாக கையில் எடுத்துகிட்டு நெத்தி வகரில் வச்சுக்குவேன். ஏன்னா குங்குமம் வைக்குவோம்ல, ஸோ அது நல்லா டார்க்காக இருக்குன்றதுக்காக வச்சுக்குவேன். அப்புறமா வந்து இதை போட்டுக்குவேன். ஓகேங்களா? முடிஞ்சு. நெக்ஸ்ட் வந்து என்ன, நெக்ஸ்ட் வந்து இந்த நெத்தியில் வந்து குங்குமம் வச்சிட்டேனா முடிஞ்சு. இப்போ வந்து என்னோடய ஃபேஸ்க்கான மேக்கப் வந்து சாரீ கட்டியாச்சு, ஜுவல்ஸ் போட்டாச்சு, முகத்துக்கு வந்து மேக்கப் போட்டாச்சு. ஃபைனல் டச்சப்பாக வந்து என்னென்னா வளையல் நல்லா பிங்க் கலர். இது வந்து நல்லா டார்க் பிங்க்கு, பட் இந்த வளையல் வந்து கொஞ்சம் லைட் பிங்க்கு தான். ஸோ இந்த சாரீ கம்பேர் பண்ணும்போது இந்த வளையலோட கலர் வந்து கம்மி தான். ஸோ நேற்றும் நான் வந்து ஒரு சாரீக்கு இதுதான் யூஸ் பண்ணேன். ஸோ என்கிட்ட நிறையாலாம் வளையல் கிடையாது, ஒரு கொஞ்சம் கலெக்ஷன் வச்சுருக்கிறேன். பட் அதுவே வந்து எனக்கு எல்லா சாரீக்கும் மேக்ஸிமம் மேட்ச் ஆயிரும். ஸோ இந்த பிங்க் கலர் வளையலே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 சாரீக்கு மேட்ச் ஆகும் இந்த ஒரு வளையலே. அதனால் இதுவே இப்படியே மேட்ச் பண்ணியே நான் எப்பயுமே போட்டுக்குவேன். புதுசு புதுசாக நான் ஒன்றும் வாங்கலாம் மாட்டேன். சரிங்களா? நான் ஃபஸ்ட்டெல்லாம் நிறைய ட்ரெஸ் எல்லாம் எடுத்திருக்கேன், இல்லைன்னு சொல்ல. இப்போல்லாம் வந்து நான் அதிகமாக எந்த பர்ச்சேஸுமே கிடையாது, எந்த திங்ஸுமே வாங்க கிடையாது. ஏன்னா நம்ம வீட்டுக்கு ஒரு அம்மணி வந்துட்டாங்க, அந்த அம்மணிக்கு தான் நம்ம இனிமேல் பார்க்கணுன்றதுக்காக நான் பெருசாக எதுவுமே பண்ணுறது இல்லை. ஃபைனலாக என்னோடய மேக்கப் முடிஞ்சிருச்சு கிட்டத்தட்ட. அப்புறமா வந்து என்ன பண்ணுவேன்னா, வெளியில் போகிறோம் அப்படின்றதுனால இந்த வாஸ்லின் பாடி லோஷன் இது வந்து கண்டிப்பாக கையில் போட்டுட்டு போவேன். ஏன்னா எனக்கு சும்மாவே நான் திருச்சி போயிட்டு ஒரு நாள் திருச்சி போயிட்டு சுற்றிட்டு வந்தேனாவே எனக்கு நல்லா கையெல்லாம் கண்ணங்கரேன்னு ஆயிரும். அதனால் என்ன பண்ணுவேன், இந்த பாடி லோஷன் மட்டும் நல்லா கைக்கு காலுக்கெல்லாம் எப்போ வெளியில் போனாலும் தடவிட்டு போயிடுவேன். ஏதாவது அர்ஜென்ட்டாக போகிறேன்னா மறந்துடுவேன். இப்போ நான் சாயந்தரம் போகும்போது தடவலை, குளிச்சுட்டு வந்து. ஸோ அதனால் இந்த பாடி லோஷன் எப்பயுமே வாஸ்லின் இல்லைனா வந்து நிவ்யா பாடி லோஷன் சேம் இதே ஃப்ளேவர். இது வந்து சாக்லேட் ஃப்ளேவர். இது வந்து நல்லாயிருக்கும், ஸ்மெல்லு பயங்கரமாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இது மட்டும் கொஞ்சம் நல்லாவே அப்பிட்டு போவேன். இல்லைன்னா எனக்கு இந்த முட்டிக்கிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருப்பாக இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரியாக தெரியும். ஸோ அதனால் வந்து நான் எப்பயுமே இந்த பாடி லோஷன் எடுத்துக்குவேன்.
அவ்வளவுதான் என்னோட மேக்கப் ஓவர். இவ்வளவுதான். நான் எப்போவுமே நான் ரெகுலராக நான் சாரீ கட்டினாலும் சரி, இல்லை சுடிதாரில் போனாலும் சரி, என்னோடய ஃபேஸில் இப்படி தான் இருக்கும் மேக்கப். அதாவது சாரீ வேர் பண்ணுறோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா இந்த வளையல், இந்த நெக்லஸ் இல்லைன்னா வேறு ஒரு நெக்லஸ் வச்சுருக்கிறேன். ஸோ அது நான் வேர் பண்ணுவேன். சரி, இந்த வீடியோ இப்போ நான் உங்களுக்காக நீங்கள் சொன்னதுக்காக நான் எடுத்தாச்சு வீடியோ வந்து என்னோடய மேக்கப் வீடியோ வந்து நான் எடுத்துட்டேன். இந்த நெக்லஸ் எவ்வளோ இருக்கும், எவ்வளோ ரேட் இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணவே இல்லை. ஸோ இந்த நெக்லஸ் எவ்வளோ விலை இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா?
அம்மா கம்மியாக அதிகமாக நீங்கள் சொல்லுங்க.
ஸோ வந்து இங்கே வந்து கொஞ்சம் இது எப்படி சொல்கிறதுனா கொஞ்சம் ரொம்ப கிளார் அடிக்குது. நான் வெளியில் போகிறேன், என்னோடய ஃபேஸ் பாருங்கள்.
அம்மா கம்மியாக.
ஓகே, நான் ஃபைனலாக வெளியில் வந்துட்டேன். இங்கே வந்து இது வந்து இப்போ என்னோடய நார்மல் கரெக்டான சாரீ கலர் தான் தெரியுது. என் ஃபேஸும் கரெக்டாக தான் இருக்குது. எதுவுமே வந்து எப்படி சொல்கிறது, எடிட்டிங் பண்ண போகிறது கிடையாது. எந்த வந்து என்ன சொல்கிறது, அந்த ஃபேஸ்க்கு வைப்போம் இல்லைங்களா ஃபில்டர், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. என்னோடய நார்மல் கேமராவில் நார்மல் வீடியோஸ் தான், அது எந்த எடிட்டிங்குமே கிடையாது. ஓகேங்களா? நான் ஃபுல்லாக பின்னாடி வந்துட்டேன். என்னோடய சாரீ, my saree look. And வந்து ஒரு ஆரி ஒர்க் போட்ட ப்ளவுஸ், பின்னாடி நெக் வந்து இப்படி இருக்கும் என்னோடது. ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ என்னோடய மேக்கப் வந்து எப்போவுமே நான் ரெகுலராக என்ன ஃபங்க்ஷனு போனாலும் சரி, இல்லை எங்கே வெளியே போனாலும் சரி, என்னோடய மேக்கப் இவ்வளவு தான். இப்படி தான் நான் இருப்பேன். இனிமேல் யாராவது என்னை பார்த்து மேக்கப் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லுவீங்களா? பிச்சு மேக்கப்னா என்ன தெரியுமா? ஆக்சுவலாக மேக்கப்னா வந்து நிறைய பேர் அதாவது வந்து முகத்துக்கு வந்து ஃபவுண்டேஷனு, அப்புறம் வந்து அந்த பிங்க் கலர் பவுட்ரு, அப்புறமா வந்து இங்கே வந்து ஐப்ரோ பென்சிலு, ஐலைனரு, காஜலு, கண்மை எல்லோரும் நிறைய வைப்பாங்க. எனக்கு அதெல்லாம் சுத்தமாக எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. எனக்கு வச்சாலும் அந்த மேக்கப் செட்டும் ஆகாது. நான் லாஸ்ட்டாக வந்து ஃபுல் மேக்கப் போட்டேன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய வளைகாப்புக்கு கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் ஆச்சு. என்னோடய வளைகாப்புக்கு தான் மேக்கப் பண்ணுறவங்கள கூப்பிட்டு நான் ஃபுல் மேக்கப் போட்டேன். ப்ரைடு போட்டு கொடுத்தாங்க மேக்கப். அதுக்கப்புறம் நான் யூஸ்வலாக எப்பயுமே போடுற மேக்கப் தான், வேறு எந்த இதுவுமே கிடையாது. அப்புறம் லாஸ்ட்டாக வந்து என் தம்பியோட மேரேஜ் அப்போ ஃபவுண்டேஷன் பவுட்ரு மட்டும் அடிச்சிருந்தேன். ஃபவுண்டேஷன் அந்த க்ரீம் கிடையாது, ஃபவுண்டேஷன் பவுட்ரு மட்டும் அடிச்சுட்டு சேம் இதே மாதிரி மேக்கப்பில் தான் நான் இருந்தேன். ஸோ எக்ஸ்ட்ரா மேக்கப்பில் அதில் எதுவுமே இல்லை. இந்த சாரியில் இல்லை என்னோடய மேக்கப் வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் வீடியோ பார்த்துட்டு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? புதுசாக நம்ம சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் பட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கான கீழே ஒரு பெல் சிம்பிள் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அந்த பெல்லை டக்குன்னு ஒரு டச் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நான் லைவ் போட்டாலும் சரி, வீடியோ ரீல்ஸ் என்ன அப்டேட் பண்ணுறோம் உங்களுக்கு அப்பப்போ முன்னாடி வந்து நோட்டிஃபிகேஷன் ஆகும். இந்த பிள்ளை வீடியோ போட்டுருக்கு, இன்றைக்கி லைவ் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து டக்குன்னு பார்த்துக்கலாம், சரிங்களா?
மறக்காம நம்ம சேனலை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வீடியோலாம் பார்த்துட்டு சூப்பராக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிடுங்க எல்லா வீடியோக்கும். ஓகேங்களா? Thank you so much. வணக்கம், டாடா.